ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி பதினான்காம் திருமொழி மூன்றாவது பாசுரம், விருந்தாவனத்தே கண்டமை கூறும் பாசுரம். மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போதக் கண்டீரே. மேலால் பரந்த வெயில் காப்பான் வினதைச் சிறுவன் சிறகென்னும் மேலாப்பின் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போதக் கண்டீரே. மேலால் பரந்த வெயில் காப்பான் வினதைச் சிறுவன் சிறகென்னும் மேலாப்பின் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. மாலாய் மாலாய் பிறந்த நம்பியை, பெண்கள் பக்கல் உண்டான வியாமோகமே ஒரு வடிவாக பிறந்தவன் இவன். மாலாய்னா மால்னா அவனுக்கு பெண்கள் மேலே ஒரு மயக்கம்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. பெண்கள் பக்கல் உண்டான, பெண்கள் மேல் உண்டான வியாமோகமே அந்த பிரியமே ஒரு வடிவாக கொண்டு பிறந்தவன். அதனால் அப்படி சொல்லும்படியான மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் குரு மணாளனை, அதே சமயத்தில் அவனை பார்ப்பவர்கள் மற்றவர்களும் அவன் மீது ஆசைப்படும் ஆசைப்படும்படியாக இருப்பவன். மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்கள் உரைப்பானை, பொருந்தாத பொய்களை சொல்லுவான். அதே சமயத்தில் அவன் பொய் சொன்னாலும் அதை நம்பிடுவார் ஜனங்கள் வேறு. ஏலா பொய்கள் உரைப்பானை, உதாரணமாக அதை சொல்லியிருப்பான். அன்றைக்கி சூரியன் மேற்க உதித்த போது பாருங்க அப்படின்னு ஆரம்பிப்பான். எல்லோரும் கேட்டுன்னு இருப்பான், எங்கேயா மேற்க சூரியன் உதிக்கும்னு ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. அப்படி பொய் சொல்லுவான். ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போத கண்டீரே, இங்கே போகும்படியாக பார்த்தீர்களா? பதில், மேலால் பரந்த வெயில் காப்பான் வினதை சிறுவன் சிறகென்னும். மேலால் மேலே ஆகாசத்தில் கொஞ்சம் உயர் உயரத்தில் பரந்த பரவி இருக்கிற வெயில், மேலால் பரந்த வெயில் காப்பான், மேலே மேலே இருக்கிற சூரியன் இவன் உடம்புல படாமல் இருக்கும்படி சாதாரண அர்த்தம். வினதை சிறுவன் சிறுகென்னும், வினதை சிறுவன் கருடனுடைய சிறகாகிய விதானத்தின் கீழ். கருடன் வந்து ஒரு கொடை பிடிக்கிற மாதிரி பிடிக்கும். விதானம்னா மேலே இருக்கிற ஒரு கூரை, அது மாதிரி வினதை சிறுவன் சிறகு என்னும் மேலாப்பின் கீழ் வருவானை, அது மேலே ஒரு கொடை மாதிரி இருக்குது, அதன் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. ஆகாசத்தில் இருக்கிற சூரியன் அவனுடைய ஒளி சூடு கண்ணன் மேல் படாமல் பாதுகாக்கும்படியாக வினதை சிறுவன் கருடன் என்பவருடைய சிறகு என்கிற மேலாப்பின் கீழ், விதானத்தின் கீழ் ஒரு கொடை, ஒரு பந்தல். மேலாப்புன்னா பந்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொடை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காலத்தில் சொல்லலாம்னா ஷாமியானா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போதக் கண்டீரே. மேலால் பரந்த வெயில் காப்பான் வினதைச் சிறுவன் சிறகென்னும் மேலாப்பின் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.